Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Andhra முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்கும் விழா இன்று வெகு விமரிசையாக நடந்தது. விழாவில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜே.பி நட்டா உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னதாக விழா மேடைக்கு வந்த முன்னாள் கவர்னர் தமிழிசை பாஜக தலைவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தார். அப்போது அவரை கூப்பிட்ட அமித்ஷா தமிழிசையிடம் ஏதோ சொல்ல அதற்கு தமிழிசை சிரித்தபடி பதிலளித்தார். ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ளாத அமித்ஷா கோபமாக மறுத்து பேசினார்.